கணக்குகள். வாங்க ப்ராப்ளம்ஸ்குள்ளே போவோம். இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. அதன் மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டு பகடைகள் அப்படிங்கும்போது நம்ம நார்மலாக ஒரு பகடை அப்படின்னு சொன்னால் 1லேருந்து 6 வரைக்கும் பாசிபிலிட்டி இருக்கும். 1, 2, 3, 4, 5, 6 வரைக்கும் பாசிபிலிட்டி இருக்கும். அதே இரண்டு பகடைகள் இருக்கும்போது நமக்கு 36 பாசிபிலிட்டி இருக்கும். எப்படின்னு பாருங்கள். முதல் பகடையில் 1 காட்டும் போது இரண்டாவது பகடையில் 1லேருந்து 6 வரைக்கும் எந்த நம்பர் வேணால் வரலாம். அதே மாதிரி 2 காட்டும்போது, ஸோ அப்படி வேரியபிள் நம்ம பண்ணி பார்க்கும்போது இரண்டு பகடைகள் அப்படின்னாலே ப்ராபபிலிட்டி பார்த்தோன்னா 36 வரும். ஓகேங்களா? வாங்க, இங்கே இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன. அதன் மொத்த விளைவுகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. ஸோ இரண்டு பகடைகள் ஒரு முறை உருட்டப்படுகின்றன அப்படிங்கும்போது நமக்கு மொத்தமாக 36 பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இங்கே விளைவுகளின் எண்ணிக்கை என்னன்னு தான் கேட்குறாங்க. ஸோ 36 தான் ஆன்சர். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. இரண்டு முகங்களிலும் ஒரே எண் தோன்ற நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் பகடையில் 1னா இரண்டாவது பகடையிலையும் 1 தான் வரணும். அதே மாதிரி ரெண்டு பகடையிலையுமே ஒரே எண் காட்டுறதுக்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே பாருங்கள், இரண்டு பகடையிலையும் ஒரே எண் 1, 1, 2, 2, 3, 3, 4, 4, 5, 5, 6, 6. ஸோ இதுதான் ஒரே இரண்டு பகடையிலையும் ஒரே முகம் காட்டுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம மொத்தமாக நமக்கு எத்தனை பாசிபிலிட்டி இருக்குது? 6 பாசிபிலிட்டி இருக்குது. தென் நம்ம எப்போவுமே இரண்டு பகடைகள் அப்படிங்கும்போது ப்ராபபிலிட்டி நமக்கு என்னது? 36 பாசிபிள் வே இருக்குது. ஸோ 6 டிவைடட் பை 36 போட்டோன்னா 1/6 is the answer. Next பாருங்கள், இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. கிடைக்கப்பெறும் முக மதிப்புகளின் கூடுதல் 13ஐ விட குறைவாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. கூடுதல் 13ஐ விட குறைவாக இருக்கணும். இங்கே பாருங்க, கடைசி பெரிய நம்பரே 6, 6 தான். இதோட கூடுதல் 12. சரிங்களா? அவங்க என்ன கேட்குறாங்க? கூடுதல் 13ஐ விட குறைவாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே நம்மளோட கண்டிஷனுக்கு அப்ளை ஆகும். ஸோ அப்படிங்கும்போது மொத்தமாக 36 நம்பர்ஸ், 36 பாசிபிலிட்டி இருக்குது. டோட்டல் இரண்டு பகடைகள் அப்படின்னாலே டினாமினேட்டரில் நிகழ்தகவு கேட்கும்போது நம்ம 36 போடணும். இது ரெண்டையும் சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் 1. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பாருங்கள். இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. முக எண்களின் கூடுதல் 12 கிடைப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்னு கேட்குறாங்க. 12 அப்படின்னு சொன்னால் கூடுதல் 12 வரணும். இந்த கடைசி நம்பர் மட்டும்தான் கூடுதல் 12 வரும் இல்லைங்களா? மற்ற நம்பர் எல்லாமே கூடுதல் பண்ணோன்னா 6 + 5, 5 + 6 மற்ற எல்லாமே 12ஐ விட குறைவாக தான் இருக்குது. ஸோ கூடுதல் 12 வரணும் அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான் இருக்குது.
தென் இரண்டு பகடைகள் அப்படின்னாலே நிகழ்தகவு கண்டுபிடிக்கிறதுக்கு டினாமினேட்டரில் 36 போட்டுடணும். ஒரு பகடைனா 6 பாசிபிலிட்டி, இரண்டு பகடைனா 36 பாசிபிலிட்டிஸ். இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ இது நமக்கு ஆப்ஷனில் ஏழு இருக்குது, 1/36. அடுத்த ப்ராப்ளம் பாருங்கள். இரண்டு பகடைகள் உருட்டப்படுகின்றன. கிடைக்கப்பெறும் முக மதிப்புகள் 4க்கு சமமாக இருக்க நிகழ்தகவுன்னு கேட்குறாங்க. கூடுதல் 4க்கு சமமாக இருக்கணும். அப்போது 1ம் 3யும் ஆட் பண்ணால் 4 வரும், 2வும் 2வும் ஆட் பண்ணால் 4 வரும், 3யும் 1ம் ஆட் பண்ணால் 4 வரும் இல்லைங்களா? வேறு எந்த நம்பருமே இதுக்கு மேட்ச் ஆகாது. முக எண்களின் கூடுதல் 4க்கு சமமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு என்ன எத்தனை பாசிபிலிட்டி இருக்குது? 3 இருக்குது. இரண்டு பகடைகள் நிகழ்தகவு கண்டுபிடிக்கிறதுக்காக டினாமினேட்டரில் 36 போடுறோம். இதை சால்வ் பண்ணோன்னா நமக்கு 1/12 கிடைக்கும். 1/12 is the answer. அடுத்த ப்ராப்ளம் பாருங்கள். இரு பகடைகள் ஒரே சமயத்தில் வீசப்படும் பொழுது கூடுதல் 7 கிடைக்க நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாமே சிமிலர் ப்ராப்ளம்ஸ் தான், ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி இரண்டு பகடைகள் சம்மு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குரூப் 4 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், அதே மாதிரி போலீஸ் எக்ஸாம் ஆகட்டும், டெட் எக்ஸாம் ஆகட்டும், எதில் வேணால் இரண்டு பகடை கணக்குகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. கூடுதல் 7 கிடைக்க பாசிபிலிட்டி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே கூடுதல் பாருங்கள், 1ம் 6 ஆட் பண்ணால் 7 கிடைக்கும். அதே மாதிரி 2 6 2 5 ஆட் பண்ணால் 7 கிடைக்கும். 3 4 ஆட் பண்ணால் 7 கிடைக்கும். தென் 4 3 ஆட் பண்ணால் 7 கிடைக்கும். 5 and 2 add பண்ணால் 7 கிடைக்கும். 6 and 1 add பண்ணால் 7 கிடைக்கும். ஸோ டயக்னலாக இந்த எல்லா வேல்யூஸுமே ஆட் பண்ணும்போது நமக்கு 7 கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது 7 டிவைடட் பை 36, சாரிங்க 6 divided by 36 solve பண்ணும்போது 1/3 is the answer. Next, இரண்டு பகடைகள் உருட்டப்படும் போது அவற்றின் முக எண்களின் கூடுதல் 8ஆக கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. முன்னாடி பார்த்ததே தான், 7 பார்த்தோம், இப்போ 8 கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. 2 and 6 8 கிடைக்கும்ப்பா, 3 and 5 8 கிடைக்கும், 4 and 4 8 கிடைக்கும், 5 and 3 8 கிடைக்கும். சிமிலர்லி 6 and 2 8 கிடைக்கும். ஸோ டோட்டல் எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்குது? 5 இருக்குது. நமக்கு இரண்டு பகடைகள் அப்படின்னாலே நிகழ்தகவு கண்டுபிடிக்கிறதுக்கு டினாமினேட்டரில் 36 போடணும். So option B is the answer. Next problem பாருங்கள். இரண்டு பகடைகள் உருட்டப்படும் போது முக எண்களின் கூடுதல் 9ஆக கிடைக்க நிகழ்தகவு என்னன்னு கேட்குறாங்க. கூடுதல் 9 கிடைக்கணும். முன்னாடி பார்த்தா அதே மாடல் தான். கூடுதல் 9 கிடைக்கணும் அப்படின்னா இதோ 3 6 9 கிடைக்கும், 4 5 9 கிடைக்கும், 5 4 9 கிடைக்கும், 6 3 9 கிடைக்கும். ஸோ அப்போ நமக்கு மொத்தமாக 4 பாசிபிள் வேஸில் 9 கிடைக்கும்.
நிகழ்தகவுனால 36 போடுறோம். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா fourth table 1/9 is the answer. இந்த ப்ராப்ளம் நீங்கள் சால்வ் பண்ணி ஆன்சர் சொல்லுங்கள். இரண்டு பகடைகள் ஒரே முறை ஒரு சேர உருட்டப்படுகின்றன. முக எண்கள் சமமாக இருக்க அல்லது முக எண்களின் கூடுதல் 4 கிடைக்க நிகழ்தகவு என்ன? முக எண்கள் சமமாக இருக்கணும், சமமாக இருக்கணும். அப்போது 1 2 2 3 3 4 4 5 5 6 6 சமமாக இருக்கணும். அதே மாதிரி கூடுதல் 4 கிடைக்கணும். கூடுதல்னா 1 and 3 4 கிடைக்கும், 2 and 2 4 கிடைக்கும், 3 and 1 4 கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அப்போது நமக்கு மொத்தமாக எத்தனை possible ways? 6 7 8, 8 possible ways divided by 36. இதை நம்ம ஃபோர்த் டேபிளால் சால்வ் பண்ணும்போது 2/9 is the answer. சரிங்களா? நெக்ஸ்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். இரண்டு பகடைகள் ஒரே சமயத்தில் வீசப்படும் போது கூடுதல் 10 அல்லது 11 கிடைக்க நிகழ்தகவு. நம்ம இதை மல்டிபிள் பண்ணுமா? 10 கிடைக்கிற பாசிபிலிட்டிஸையும் 11 கிடைக்கிற பாசிபிலிட்டிஸையும் மல்டிபிள் பண்ணுமா ஆட் பண்ணுமா அப்படின்ற கன்ஃபியூஷன் இருக்கும். ஆட் தாங்க பண்ணும். ஆட் பண்ணி டிவைடட் பை 36 போட்டால் போதும். என்ன கேட்டிருக்காங்க? கூடுதல் 10. ஃபஸ்ட்டு நம்ம 10 கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி என்னது? 4 6 5 5 6 4. ஸோ மொத்தமாக 10 கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி 3 இருக்குங்க. அதே 11 கிடைக்கிறதுக்கான possibility 5 and 6, 6 and 5 2 இருக்குது. ஸோ இது ரெண்டையும் நம்ம சிம்பிளாக ஆட் பண்ணி 36னால் டிவைட் பண்ணால் போதும். The answer is 5/36. Similarly இரண்டு பகடைகள் உருட்டப்படும் போது முக எண்களின் கூடுதல் 7 அல்லது 11 இருக்க நிகழ்தகவுன்னு கேட்டிருக்காங்க. கூடுதல் 7 இருக்க நிகழ்தகவு எதெல்லாம் வருங்க? இங்கே 1 and 6, 2 and 5, 3 and 4, 4 and 3, 5 and 2, 6 and 1. So 7 கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி பார்த்தோன்னா 6 இருக்குது. தென் 11 கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி எதெல்லாம் இருக்குங்க? 5 6 6 5 2 இருக்குது. ஸோ மொத்தமாக 11 கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி 2 divided by 36. 8 divided by 36 போட்டோன்னா 2/9 is the answer. நிகழ்தகவுக்கு டினாமினேட்டரில் கண்டிப்பாக இரண்டு பகடைகள்னால் 36 போடணும், ஒரு பகடைனா 6 போடணும். சரிங்களா? முன்னாடி என்ன ப்ராப்ளம் பார்த்தோன்னா கூடுதல் 7 அல்லது 11 இருக்க நிகழ்தகவு அப்படின்னு பார்த்தோம். இங்கே இரண்டு பகடைகள் உருட்டப்படும் போது முக எண்களின் கூடுதல் 7 அல்லது 11 இல்லாமல் இருக்க நிகழ்தகவுன்னு கேட்குறாங்க. 11 இல்லாமல் இருக்க நம்ம இப்போ இதுக்கு என்ன பாசிபிலிட்டி பார்த்தோம்? 8 டிவைடட் பை 36 பார்த்தோமா? இது இருக்கிறதுக்கு.
இல்லாமல் இருக்க, இல்லாமலுக்கு அப்போ என்ன பண்ணும்? மொத்த பாசிபிலிட்டிஸ்லேருந்து 8ஐ சப்ட்ராக்ட் பண்ணால் போதும். That is 28. So அப்போ இல்லாமல் இருக்கிறதுக்கு 28 divided by 36 போட்டால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஃபோர்த் டேபிளால் சால்வ் பண்ணோன்னா 7 4s are 28, 9 4s are 36. அப்போது 7/9 is the answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம்.